வணக்கம். 1998இல் விஜய், ரம்பா, தேவயானி நடிப்பில் வெளியான நினைத்தேன் வந்தாய் திரைப்படம் கமர்ஷியல் ஹிட் அடித்தது. இப்படம் தெலுங்கில் 1996இல் வெளியான பெல்லி சந்தடி படத்தின் ரீமேக் ஆகும். தெலுங்கில் நடிகர் ஸ்ரீகாந்த், ரவுலி நடித்திருந்தனர். 2000ஆம் ஆண்டு விஜய், சிம்ரன் நடிப்பில் வெளியான பிரியமானவளே திரைப்படத்திற்கு தமிழ் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பு கிடைத்தது. இப்படத்தின் பாடல்கள் தற்போது ரசிகர்களின் விருப்பமான பாடல்களாக உள்ளது. இப்படம் 1996இல் வெளியான பவித்திர பந்தன் படத்தின் ரீமேக் ஆகும். 2001இல் விஜய், பூமிகா, மோனல், ரியால்கான் நடிப்பில் வெளியான பத்ரி திரைப்படம் தெலுங்கு படத்தின் ரீமேக் ஆகும். 1996ஆம் ஆண்டு அதே பத்ரி பெயரில் பவன் கல்யாண் நடிப்பில் இப்படம் வெளியானது. 2002இல் விஜய், சந்தியா நடிப்பில் வெளியான யூத் திரைப்படமும் தெலுங்கு படத்தின் ரீமேக் ஆகும். இளைஞர்களை கவர்ந்த யூத் படம் பாக்ஸ் ஆபீஸில் பட்டையை கிளப்பியது. இப்படம் தெலுங்கில் 2000ஆம் ஆண்டு வேணு தொட்டம்புடி பெயரில் வெளியானது. 2003இல் விஜய், சினேகா, வடிவேல் நடிப்பில் வெளியான வசீகரா திரைப்படம் 2001இல் வெங்கடேஷ் நடித்த நுவ்வு நாக்கு நச்சவ் படத்தின் ரீமேக் ஆகும். தெலுங்கில் ஹிட் அடித்த இப்படம் தமிழில் பெரிய அளவில் வரவேற்பை பெறவில்லை. 2005இல் விஜய், ஜெனிலியா நடிப்பில் உருவான சச்சின் திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றது. இப்படமும் தெலுங்கு படத்தின் ரீமேக் ஆகும். தெலுங்கில் நீதோ எனும் பெயரில் 2002ஆம் ஆண்டு வெளியானது. நடிகர் விஜயின் சினிமா கேரியரில் திருப்புமுனையாக இருந்த கில்லி திரைப்படமும் தெலுங்கு படத்தின் ரீமேக் ஆகும். 2003இல் மகேஷ் பாபு நடித்த ஒக்கடு படம் 2004இல் விஜய் நடிப்பில் கில்லியாக உருவானது. 2024இல் ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட கில்லி ரூபாய் 20 கோடி வசூலை குவித்தது. 2006இல் விஜய், திரிஷா நடிப்பில் வெளியான ஆதி திரைப்படமும் தெலுங்கு படத்தின் ரீமேக் ஆகும். 2005இல் கல்யாண்ராம் நடிப்பில் அதனோக்கடை பெயரில் வெளியாகியிருந்தது. இதில் எந்த படம் ரீமேக் திரைப்படம் என்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தீர்கள் என்றும், இதில் எந்த படத்தில் விஜய் நடிப்பு உங்களுக்கு பிடிக்கும் என்றும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.